Kumbakonam அருகே நெய்குணத்தில் திமுக நிர்வாகி வெட்டிக்கொலை படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் ஒன்றியம் பந்தநல்லூர் அடுத்த நெய்க்குணம் கிராமத்தில் தனது வயல்வெளியில் உள்ள மின் மோட்டாரை இயக்க சென்ற கலைவாணன் வயது 30 என்பவரை நேற்று நள்ளிரவு மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்து உடலை வாய்க்காலில் வீசி சென்றுள்ளனர். பந்தநல்லூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கலைவாணனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட கலைவாணன் திருப்பனந்தாள் ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளராக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது திருவிடைமருதூர் துணை போலீஸ் சூப்பரண்ட் ஜாபர் சித்திக் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட கலைவாணன் தற்போது ஜெயங்கொண்டம் திமுக எம்எல்ஏவாக இருக்கும் காசோ கண்ணனின் அக்கா மகனாவார். இந்த கொலை சம்பவத்தால் பந்தநல்லூர் முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இதையடுத்து அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.